Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலா என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை யூனிக்காக நம்ம இந்த வீடியோல காண இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இது வரைக்கும் நமது சேனலுக்கு ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நமது புதிய ராசி பலன்கள் வீடியோஸ் வந்து உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரகம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ஐந்து குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு சிறந்த சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். ஆறாம் இடத்துல காலை எட்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை ஐந்து கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. அதன் பிறகு ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு சந்திர பகவான் நகர்ந்து விடுகிறாருங்க. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில பொருளாதார வளர்ச்சி மேம்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைய காத்திருக்குங்க. ஏன்னா இன்றைய தினம் இரண்டாம் இடத்தை தனகாரகனாகிய குரு பகவான் பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுனால இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் நீங்க சூப்பராக இருக்கு நண்பர்களே. நீங்க என்னென்ன பொருட்கள் வாங்கணும் அப்படின்ற ஆசையை வந்து மனதில் வைத்திருக்கீங்களோ அந்த மாதிரி ஆசைப்பட்ட அனைத்து பொருட்களையும் உங்களால் இன்றைய தினம் வாங்க முடியும். இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய தன லாபம் அதிகரிக்குங்க. வியாபார ரீதியாக உங்களுக்கு பண வரவுகள் பெருகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கையில பண புழக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டிகள் எல்லாத்தையுமே நீங்க கடந்து அதை வெற்றிகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய தருணங்களும் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரும். சிறந்த ஒரு நாள், ஆரோக்கியமாக இருப்பீங்க. உங்களது ஆரோக்கியத்திற்கு எந்த குறைபாடும் இன்னைக்கு ஏற்படாதுங்க. சிறந்த வகையில் நீங்கள் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் நீங்க தாண்டி நல்ல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை அடையக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. சிறப்பான ஆரோக்கியம் மேம்படும். இன்றைய தினம் தம்பதிகளாக இருக்கக்கூடிய அன்பர்கள் உங்களது வாழ்க்கை துணை கூட ஏதாவது மனஸ்தாபங்கள் இத்தனை நாள் இருந்து வந்திருந்தா அதெல்லாம் இன்னைக்கு நீங்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் வந்து இன்றைய தினம் எங்கேயாவது இன்ப சுற்றுலா போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி ஃபேமிலி டூர் போறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக இருக்கிறது. அதனால குடும்பம் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்கும். ஏதாவது பூர்வீக சொத்துக்கள் இருக்கு, தாத்தா சொத்து, பாட்டு பாட்டனார் சொத்து எல்லாம் இருக்கு அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய வில்லங்கங்கள், அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே மறையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால சொத்து பிரச்சனைகள் தீரும். அதனால நிம்மதி கூடும். அரசியலில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் சுதந்திரமாக நீங்கள் செயல்படுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். யாரையும் டிபெண்ட் பண்ண தேவையில்லைங்கிற ஒரு நிலைமை இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்குங்க.
மனதில் அமைதியோடு செயல்பட வேண்டுங்க. அமைதியை நீங்கள் தவிர்த்து விட்டு இன்றைய தினம் நீங்க எந்த விதமான கோபமான சூழ்நிலையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. நிதானித்து அமைதியாக செயல்படுங்க, வெற்றிகள் உண்டு. இன்றைய தினம் உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்குங்க. நீங்க கூடுதலாக சக்திசாலியாகவும் இருப்பீங்க. எனவே ரெண்டுமே உங்களுக்கு நல்ல லாபகரமான நல்ல ஒரு சூழ்நிலை அமைத்து தருங்க. நீங்கள் வந்து வீடு அல்லது ஏதாவது இருப்பிடத்திற்கான முதலீடு செய்யும் போது உங்களுக்கு லாபகரமான நல்ல சூழ்நிலை இன்னும் சிறப்பாக அமையும். உங்கள் குடும்பத்துக்காக சில முக்கியமான விஷயங்களுக்காக நீங்க ரிஸ்க் எடுக்கலாங்க. அதுக்காக நீங்க பயப்பட தேவையில்லை. ஏன்னா நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்போது நீங்க ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். அந்த வாய்ப்புகளை நீங்க தவற விட்டீங்கன்னா மீண்டும் வராதுங்கிறத மனதில் வைத்துக்கொண்டு உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காக நீங்கள் இன்றைய தினம் ரிஸ்க் எடுக்கலாங்க. நல்ல ஒரு உற்சாகமான சூழ்நிலை உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். வழக்கமாக பிஸியாக தான் இருப்பீங்க. இருந்தாலும் வழக்கமான பிஸியான ஒரு வேலை நடுவு நடுவிலையும் உங்களுக்கு வந்து ஓய்வு நேரம் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. நீங்கள் நேரத்தை சரியாக பயன்படுத்த கத்துக்கணுங்க. அதன் மூலமாக நீங்கள் உங்களுடைய எதிர்காலத்தை சிறப்பாக மேம்படுத்த முடியும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல நீங்கள் சிறப்பான ரொமான்டிக் உணர்வுகளை உங்களது காதலர் மூலமாக நீங்கள் இன்றைய தினம் பெற முடியும் நண்பர்களே. ஆனால் அந்த ரொமான்டிக் சந்திப்பு அதிக உற்சாகத்தை தந்தாலும் நீண்ட நேரம் நீடிக்காமல் போகலாம். அதனால உங்களுக்கு கொஞ்சம் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே இருக்கும். கொஞ்ச நேரம் அந்த காதல் வாழ்க்கையை நீங்க அனுபவித்தாலும் சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த தினம் வந்து நீங்க நேரத்தை சரியாக பயன்படுத்தணும். மீண்டும் அதை நீங்க ஒரு முறை ஞாபகத்தில் வச்சு செயல்படுங்க. திருமண மாணவர்களுக்கு இந்த தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. இன்று இருந்தாலும் வந்து உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய மூடு வந்து அவ்வளவு சிறப்பாக இருக்காதுங்க. அதனால உங்களுக்கும் கொஞ்சம் சலிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் திருமண வாழ்க்கையில இருந்தாலும் அமைதியோடு செயல்படுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் விவாதிக்கலாம். அதற்கு இன்றைய தினம் நீங்க நேரத்தை ஒதுக்கலாங்க. ஏன்னா அப்படி விவாதிக்கும் போது கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அந்த கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்கி விடுங்க. நல்ல ஒரு புரிதல் மேம்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த தினம் உங்களோட வாழ்க்கை துணையோட உட்கார்ந்து பேசுங்க. நல்ல நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஏன்னா அதன் மூலமாக நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். உங்களை விட்டு விலகாமல் உங்களது நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள்லாம் நீங்க நெருக்கமாக ரொம்ப ஜாக்கிரதையாக பராமரிக்கிறது அவசியம். யார் கூடயும் இன்னைக்கு சண்டை போட்டுக்கொண்டு யாரையும் இன்னைக்கு துரத்திடாதீங்க. உங்களுக்கு பக்கபலமாக உங்க நண்பர்கள், உறவினர்கள் இருப்பாங்க. அவங்க கூட சண்டை போடாமல் இருப்பது இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். சுதந்திரமா செயல்படுவீங்க. இந்த தினம் விருப்பமான ஆசைப்பட்ட எல்லா பொருட்களையும் உங்களால் வாங்க முடியுங்கிறதுனால ஆனந்தம் பெருகக்கூடிய நாங்க. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் உங்க தொழில நல்ல நல்ல மாற்றங்கள் உருவாகும். இன்றைய தினம் நல்ல தனலாபம் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு இன்றைய தினம் நல்ல வாய்ப்புகள் தேடி வருங்க. தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் கரெக்டான டைம்ல கரெக்டான வேலையை முடிக்கணுங்கிறதுல ஒரு டைம் டேபிள் போட்டு ஒர்க் பண்றது உங்களுக்கு நல்லதுங்க. அதிகமான பண வரவுகள் கிடைக்கும். ஆரோக்கியமா இருப்பீங்க. இன்றைய தினம் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. ஏன்னா இன்றைய தினம் ஐந்தாம் இடத்துல ஐந்து கோடி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால உங்களுக்கு அலுவலக பணியில ப்ரமோஷன்ஸ் இது வரைக்கும் கிடைக்காத அளவுக்கு பெரிய பதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே செல்வாக்கான ஒரு நாள் உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். எனவே சிறந்த ஒரு நாளாக இன்றைய தினம் அமைகிறது. பண பலமும் உடல் பலமும் ஆரோக்கிய பலமும் உங்களுக்கு சேரக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது நீங்கள் எல்லோ கலரை பயன்படுத்தலாங்க. அதிர்ஷ்ட நிறமாக அது அமையும். மேலும் நம்பர் ஃபோர் அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது தனுசு ராசி அன்பர்களே யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குங்க. நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படும். உங்களது வாழ்க்கை துணையுடன் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. மேலும் நீண்ட நாளாக உங்க மனசுல வாங்கணும் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்த சில பொருட்களை, விருப்பமான பொருட்களை வாங்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ஆனந்தமான ஒரு நாள் இன்றைய தினம். கருத்து வேறுபாடுகள் மறையும். பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் வெற்றிகரமான ஒரு நாளாக அமையுதுங்க. குறிப்பாக வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டிகள் எல்லாத்தையும் கடந்து வெற்றிகரமாக நீங்க இன்றைய தினம் நல்ல லாபத்தை ஈட்ட முடியும். குடும்ப உறுப்பினர்கள் கூட சேர்ந்து ஏதாவது இன்ப சுற்றுலா போவதற்கான ஏற்பாடுகளை செய்யலாங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. குடும்பம் முழுக்க அமைதியாக இருக்கும். மகிழ்ச்சியாக குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிடக்கூடிய, போட்டிகளை கடந்து வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களது அசையா சொத்துக்கள் இருக்கக்கூடிய பூர்வீக சொத்துக்கள் அல்லது இதர சொத்துக்கள் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள், பிரச்சனைகள் அகலக்கூடிய நிம்மதியான ஒரு நாள். அரசியலில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு சுதந்திரமாக செயல்படுவதற்கான நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்குங்க. அமைதியாக செயல்படுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான பிரச்சனைகள் மறையக்கூடிய சுதந்திரமான ஒரு நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.